Hi welcome all. இந்த வீடியோவில் வந்து நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் tnpsc conduct பண்ண எக்ஸாம்ஸோட science கொஷின்ஸை மட்டும் தனியாக எடுத்து பார்க்க போகிறோம். இந்த ஒரு ஒரு கொஷினுமே நம்ம ஸ்கூல் புக்ஸில் எங்கே இருக்கணும் டீட்டெயிலாக பார்த்துருவோம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வரப்போகிற குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த கொஷின்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாமில் சயின்ஸில் எவ்வளோ கொஷின்ஸ் கேட்டிருந்தாங்க, எங்கேருந்து கேட்டிருந்தாங்கன்னு பார்ப்போம். டோட்டலாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாம் அப்போது சயின்ஸில் நைன் கொஷின்ஸ் கேட்டிருந்தாங்க. அதில் மூணு வந்து இயற்பியல், மூணு வந்து வேதியியல், மூணு வந்து உயிரியல், அதாவது ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜிலேருந்து அப்படியே மூணு மூணாக கேட்டிருக்காங்க. இந்த நைன் கொஷின்ஸில் செவன் கொஷின்ஸ் வந்து டென்த்து சயின்ஸ்லேருந்து மட்டுமே கேட்டிருக்காங்க. மீதி இருக்கிற டூ கொஷின்ஸும் நைன்த்து சயின்ஸில் கவர் பண்ணியிருக்காங்க. So ninth standard and tenth ஸ்டாண்டர்டுக்கு வந்து கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிங்க. இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்ட கொஷின்ஸ்லாம் பார்ப்போம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். அருங்காட்சியகங்களில் உள்ள பழங்கால நினைவுச் சின்னங்களை பாதுகாக்க பயன்படும் வாயு. இதோட ஆன்சர் வந்து நேச்சுரல் கேஸ், இயற்கை வாயு. இது நம்ம ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எயித்து ஸ்டாண்டர்ட் சயின்ஸில் லெசன் நம்பர் ஃபிஃப்டீனில் இருக்குது. உங்களுக்கு தெரியுமான்னு கொடுத்து வச்சுருக்காங்க. ஸோ இந்த லெசனுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிங்க. நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். வன மகோத்சவம் என்பது ஆன்சர் வந்து மரங்களை பாதுகாத்தல். இது நம்ம ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டென்த்து ஸ்டாண்டர்ட் சயின்ஸில் லெசன் நம்பர் டுவெண்ட்டி டூவில் இருக்குது. இங்கே பாருங்கள், மரம் வளர்ப்பு, வன மகோத்சவம். ஸோ இந்த லெசனுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிங்க. நான் இந்த மாதிரி ஒரு ஒரு கொஷினுமே ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குன்னு சொல்கிறத வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த லெசன்ஸுக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி கொடுத்து படிங்க. வரப்போகிற குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கும் இதிலிருந்து தான் கண்டிப்பாக கொஷின்ஸும் கேட்பாங்க. நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். மெட்டாஸ்டாசிஸ் இதனுடன் தொடர்புடையது. இதோட ஆன்சர் வந்து மேலிக்னன்ட் கட்டி. இது நம்ம ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டென்த்து சயின்ஸில் லெசன் நம்பர் டுவெண்ட்டி ஒனில் புக் பேக் கொஷினில் இருக்குது. புக் பேக்கில் இருக்கிறத அப்படியே ஆப்ஷன் கூட மாறாமல் கேட்டு வச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கும் இதே லெசன்லேருந்து ஒரு கொஷின் கேட்டிருந்தாங்க. அந்த கொஷினும் இதே மாதிரி புக் பேக்கில் தான் இருக்குது. ஸோ இந்த லெசனுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிங்க. நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். செல்லின் ஆற்றல் மையம் அல்லது செல்லின் ஏடிபி தொழிற்சாலை எனப்படுவது. ஆன்சர் வந்து மைட்டோகாண்ட்ரியா. இது நம்ம ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டென்த்து ஸ்டாண்டர்டில் லெசன் நம்பர் டுவெல்லில் இருக்குது. இங்கே பாருங்கள், மைட்டோகாண்ட்ரியா செல்லின் ஆற்றல் நிலையம் என அழைக்கப்படுகிறது. நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். உயிருள்ள மற்றும் உயிரற்றவைகளின் பண்புகளை பெற்றவை. Answer virus. இது நம்ம ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நைன்த்து ஸ்டாண்டர்ட் சயின்ஸில் லெசன் நம்பர் டுவெண்ட்டி டூவில் இருக்குது. இங்கே பாருங்கள், வைரஸ்கள் உயிருள்ள மற்றும் உயிரற்ற பண்புகளை வெளிப்படுத்துகின்றன. நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். நவீன தனிம வரிசை அட்டவணையில் சுமார் நூற்றி பதினெட்டு தனிமங்கள் உள்ளன. இதில் எத்தனை தனிமங்கள் இயற்கையில் காணப்படுகின்றன? ஆன்சர் வந்து இதில் நைன்ட்டி ஃபோர்னு கொடுத்துருக்காங்க. இந்த கொஷின் வந்து நம்ம நைன்த்து சயின்ஸில் லெசன் நம்பர் டென்னில் உங்களுக்கு தெரியுமால கொடுத்துருக்காங்க. ஆனால் இதில் வந்து நேச்சுரல் எலமெண்ட்ஸ்னு எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா நைன்ட்டி டூ தான் சொல்லியிருக்காங்க. இங்கே ஆப்ஷனில் நைன்ட்டி ஃபோர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து நைன்ட்டி ஃபோருன்றதை வேறு ஏதாவது ஸ்டாண்டர்ட் புக்கில் பார்த்தீங்கன்னா அதை வந்து கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். குவார்ட்ஸ் படிகத்தின் மேலுள்ள இரும்பு படிவுகளை சுத்தம் செய்ய பயன்படுத்தப்படும் சேர்மம். ஆன்சர் ஆக்சாலிக் அமிலம். இது வந்து நம்ம ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குன்னா நைன்த்து ஸ்டாண்டர்ட் சயின்ஸில் லெசன் நம்பர் ஃபோர்டீனில் இருக்குது. இங்கே பாருங்கள், ஆக்சாலிக் அமிலம் குவார்ட்ஸ் படிகத்தில் ஏற்படும் இரும்பு மற்றும் மாங்கனீசு படிவுகளை சுத்தம் செய்யவும் மரப்பொருள்களை தூய்மையாக்கவும் மற்றும் கருப்பு கரைகளை நீக்கவும் பயன்படுகிறது.
நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். நாசாவின் மனிதனால் கையாளப்பட்ட எந்த திட்டம் முதன் முதலில் மனிதர்களை நிலவுக்கு அனுப்பியது? Answer Apollo eight. இது நம்ம ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குன்னா எயித்து சயின்ஸில் லெசன் நம்பர் எயிட்டில் இருக்குது. இங்கே பாருங்கள், அப்போலோ எயிட் திட்டமே முதன் முதலில் மனிதர்களை நிலவுக்கு அனுப்பிய திட்டமாகும். ஆனால் இந்த அப்போலோ எயிட் என்ன பண்ணோன்னா மூணு கிட்ட போயிட்டு மூணை சுற்றிட்டு ரிட்டன் வந்து ஏர்த்துக்கு வந்துடும், பூமிக்கு வந்துடும். அதுக்கடுத்து அப்போலோ லெவன் சொல்லுவாங்க. இந்த திட்டம் தான் முதன் முதலில் மனிதனை நிலவில் தரையிறங்க செய்த திட்டம். சரிங்களா? இது வந்து கன்ஃபியூஸ் ஆகும், இது நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் தான் நீல் ஆம்ஸ்ட்ராங்லாம் போயிருப்பார் அப்போலோ லெவனில். நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். அழுத்தத்தின் எஸ்ஐ அலகு. Answer pascal. இது நம்ம ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குன்னா நைன்த்து சயின்ஸில் லெசன் நம்பர் த்ரீல இருக்குது. இங்கே பாருங்கள், அழுத்தத்தின் அலகு நியூட்டன் பெர் சதுர மீட்டர், அதாவது நியூட்டன் பெர் மீட்டர் ஸ்கொயர். ஒரு நியூட்டன் பெர் மீட்டர் ஸ்கொயரோட வேல்யூ தான் ஒரு பாஸ்கல். இங்கே நமக்கு நியூட்டன் பெர் மீட்டர் ஸ்கொயர்னு கேட்கலாம், இல்லைனா பாஸ்கல்னு கேட்கலாம். ஆப்ஷனில் ஏதாவது ஒன்று தான் இருக்கும், இதை நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். மயர்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டின் படி கிழக்கு இமயமலை பல்லுயிர் பெருகத்தின் முக்கிய பகுதியில் உள்ள உள்ளூர் வாஸ்குலார் தாவரங்களின் மொத்த எண்ணிக்கை. ஆன்சர் ஐந்தாயிரம். இந்த கொஷின் வந்து ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். எக்ஸ் கதிர்களை கண்டுபிடித்தவர் யார்? ஆன்சர் ரான்ஜன். இது வந்து ரொம்ப ரிப்பீட்டடான பேசிக் கொஷின் தான். நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். வாயு விதியை கூறியவர் யார்? இந்த கொஷின் வந்து நம்ம டென்த்து சயின்ஸில் லெசன் நம்பர் த்ரீல இருக்குது. பொதுவாக வாயுக்களின் அடிப்படை விதிகள்னு மூணு இருக்குது. அதாவது மூணு பேர் வந்து வாயு ரிலேட்டடாக விதிகள் சொல்லியிருப்பாங்க. ஒன்று வந்து பாயில், அதுக்கப்புறம் சார்லஸ், அதுக்கப்புறம் அவகேட்ரோ. இதில் நம்ம ஆப்ஷனில் வந்து ராபர்ட் பாயில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் கரெக்ட் ஆன்சர். நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். பாய்ஸ் என்பது கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையது? ஆன்சர் பாகியல். இது நம்ம ஸ்கூல் புக்கில் எயித்து சயின்ஸில் லெசன் நம்பர் டூவில் இருக்குது. இங்கே பாருங்கள், பாகியலோட சிஜிஎஸ் அலகு தான் பாய்ஸ், அதை தான் நம்ம இங்கே கொடுத்துருக்காங்க. இதே பாகியலோட எஸ்ஐ அலகு வந்து kilogram per metre per second, இல்லைனா newton second per metre square. இது ரெண்டுமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் கொஷின், விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம் அமைந்துள்ள இடம் எது? ஆன்சர் வந்து திருவனந்தபுரம். திருவனந்தபுரம் வந்து கேரளாவில் இருக்குது. விக்ரம் சாராபாய் தான் இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை. நெக்ஸ்ட் கொஷின், இந்தியாவின் முதல் உள்நாட்டு கோவிட் நைன்டீன் தடுப்பூசி. ஆன்சர் வந்து கோவேக்சின். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் கொஷின், காச நோயினால் பாதிக்கப்படும் முதன்மை உறுப்பு. ஆன்சர் லங்ஸ், நுரையீரல். இது நம்ம ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நைன்த்து ஸ்டாண்டர்ட் சயின்ஸில் லெசன் நம்பர் டுவெண்ட்டி டூவில் இருக்குது. நமக்கு அந்த வைரஸ்ன்ற கேள்வியும் இங்கேருந்து தான் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த லெசன் வந்து இம்பார்ட்டண்ட். இங்கே பாருங்கள், காச நோயால் வந்து அஃபெக்ட் ஆகிற இடம் வந்து நுரையீரல். காச நோய் வந்து எந்த பாக்டீரியானால் வருதுன்னா மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலோசஸ். காச நோய்க்கு கொடுக்குற வேக்சின் பேர் வந்து பிசிஜி வேக்சின். இந்த கொஷின் வந்து இம்பார்ட்டண்ட்.
நெக்ஸ்ட் கொஷின், கணையத்தின் கைமோட்ரிப்சினில் காணப்படும் மூலக்கூறு? ஆன்சர் புரதம், புரோட்டீன். இந்த கொஷின் எங்கே இருக்குன்னா நைன்த்து ஸ்டாண்டர்ட் சயின்ஸில் லெசன் நம்பர் டுவெண்ட்டியில் இருக்குது. இந்த லெசனும் இம்பார்ட்டண்ட். ஹியூமன் ஃபிசியாலஜியை பற்றி கம்ப்ளீட்டாக இந்த லெசனில் வந்து கொடுத்துருப்பாங்க, மனித உடலியல் பற்றி. இங்கே பாருங்கள், கணையம், அதில் இருக்கிற நொதி வந்து கைமோட்ரிப்சின், அதோட மூலக்கூறு வந்து புரோட்டீன். அதே மாதிரி எல்லாத்துக்குமே கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே படிச்சு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் கொஷின், வாஸ்குலார் பூவா தாவரங்கள் என்று அறியப்படும் தாவர குழுமம் எது? ஆன்சர் டெரிடோஃபைட்டுகள். இந்த கொஷின் எங்கே இருக்குன்னா நம்ம எயித்து ஸ்டாண்டர்ட் சயின்ஸில் லெசன் நம்பர் செவன்டீனில் இருக்குது. இங்கே பாருங்கள், டெரிடோஃபைட்டுகள் இவை கடத்து திசுக்களை கொண்ட பூவா தாவரங்கள் எனப்படுகின்றன. நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள், இருபுறமும் குழிந்த தட்டு வடிவ அமைப்பை கொண்ட செல் எது? ஆன்சர் எரித்ரோசைட்டுகள். எரித்ரோசைட்னா ஆர்பிசி. இந்த கொஷின் எங்கே இருக்குன்னா நம்ம டென்த்து சயின்ஸில் லெசன் நம்பர் ஃபோர்டீனில் இருக்குது. இங்கே பாருங்கள், எரித்ரோசைட்டுகள் இவை இருபுறமும் குழிந்த தட்டு வடிவம் உடையவை. அதாவது ஷேப் வந்து இந்த மாதிரி ரெண்டு சைடுமே பெண்டாக இருக்கும். இந்த ஆர்பிசியை பொறுத்த வரைக்கும் ஒரு சில இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ்லாம் இதில் இருக்குது, அதை அப்படியே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆர்பிசி வந்து எங்கே உருவாகுதுன்னா எலும்பு மஞ்சை. அதே மாதிரி ஆர்பிசியோட வாழ்நாள் வந்து நூற்றி இருபது நாட்கள். நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள், அமில ஊடகத்தில் ஃபினாப்தலின். ஆன்சர் நிறமற்றது. இந்த கொஷின் எங்கே இருக்குன்னா நைன்த்து ஸ்டாண்டர்ட் சயின்ஸில் லெசன் நம்பர் ஃபோர்டீனில் இருக்குது. நம்ம வந்து ஆக்சாலிக் அமிலம்னு ஒரு கொஷின் பார்த்தோம், அதுவும் இதே லெசனில் தான் கேட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், ஃபினாப்தலின் வந்து அமிலத்தில் வந்து நிறமற்றது, காரத்தில் வந்து இளஞ்சிவப்பு நிறத்தில் இருக்கும். அதே மாதிரி இந்த லிட்மஸ்ஸு, மெத்தில் ஆரஞ்சு இதோடையும் பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் கொஷின், முதன்மை உரங்கள் என்பன? ஆன்சர் வந்து ஆல் the above, அதாவது நைட்ரஜன், பொட்டாசியம், ஃபாஸ்பரஸ். இதுவும் ரொம்ப ரொம்ப ரிப்பீட்டட் கொஷின். இதை வந்து நம்ம என்பிகேனே சொல்லுவாங்க ஷார்ட்கட்டில். என்னன்னா நைட்ரோஜன், பீனா ஃபாஸ்பரஸ், கேனா பொட்டாசியம். பொட்டாசியத்தோட சிம்பிள் வந்து கே தானே, அதனால் கேன்னு சொல்லுவாங்க. இது நம்ம ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குன்னா எயித்து சயின்ஸில் லெசன் நம்பர் டுவெண்ட்டி ஒனில் இருக்குது. இங்கே பாருங்கள், என்பிகேன்னு மென்ஷனே பண்ணியிருப்பாங்க, nitrogen, phosphorus, potassium. Next question, கொடுக்கப்பட்ட திசையில் ஒரு குறிப்பிட்ட அளவு திறனை வழங்கும் குறிப்பிட்ட அதிர்வெண் கொண்ட ஒளி மூலத்தின் செறிவு டேஷ். அதாவது ஒளிச்செறிவோட யூனிட் தான் என்னன்னு கேட்குறாங்க இதை மாதிரி இன்டெரக்டாக. இதோட ஆன்சர் வந்து கேண்டிலா. இது நம்ம ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குன்னா நைன்த்து ஸ்டாண்டர்ட் சயின்ஸில் லெசன் ஒன்லேயே இருக்குது, ஃபஸ்ட்டு லெசன்லேயே இருக்கும். இங்கே பாருங்கள், ஒளிச்செறிவோட எஸ்ஐ யூனிட் வந்து கேண்டிலா, அதை தான் இப்படி கேட்டிருக்காங்க இன்டெரக்டாக. நெக்ஸ்ட் கொஷின், மிதக்கும் பொருளின் மீது திரவம் செயல்படுத்தும் மேல்நோக்கு விசை என்பது? ஆன்சர் மிதப்பு விசை. இது நம்ம ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குன்னா நைன்த்து சயின்ஸில் லெசன் நம்பர் த்ரீல இருக்குது. இந்த லெசன் நம்பர் த்ரீல வந்து பேராகிராஃபவே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, இல்லைன்னா இந்த டயக்ராம்லேயும் கொடுத்துருப்பாங்க. இங்கே பாருங்கள், மிதப்பு விசை வந்து ஒரு மிதக்கும் பொருள் மீது ஆக்ட் ஆகும். நெக்ஸ்ட் கொஷின், மின்னழுத்தம் அல்லது மின்னழுத்த வேறுபாட்டின் எஸ்ஐ அலகு என்பது? Answer volt. இது நம்ம ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குன்னா டென்த்து சயின்ஸில் லெசன் நம்பர் ஃபோரில் இருக்குது, எலக்ட்ரிசிட்டி. இங்கே பாருங்கள், வோல்ட் மின்னழுத்தம் மற்றும் மின்னழுத்த வேறுபாட்டின் எஸ்ஐ அலகு.
நெக்ஸ்ட் கொஷின், டவுன் சிண்ட்ரோம் தோன்ற குரோமோசோமில் ஏற்படும் பகுதி மாற்ற நிலையை கண்டுபிடிக்கவும். இது நம்ம ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குன்னா டென்த்து சயின்ஸில் லெசன் நம்பர் எயிட்டீனில் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாமில் இந்த ஒரு லெசன்லேருந்து ரெண்டு கொஷின் கேட்டிருந்தாங்க. ஸோ இதுவும் இம்பார்ட்டண்ட். ஆக்சுவலாக இதே கொஷினை தான் கேட்டிருந்தாங்க, ஆனால் வேறு மாதிரி கேட்டிருந்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாம் அப்போது. இங்கே பாருங்கள், டவுன் நோய் கூட்டு அறிகுறி, அதாவது இருபத்தி ஒன்றாவது குரோமோசோமில் ஒரு கூடுதல் நகல் குரோமோசோம் உள்ள மரபியல் நிலைன்னு சொல்கிறாங்க. அதை தான் இருபத்தி ஒன்றாவது ட்ரைசோமின்னு சொல்லுவோம். ஸோ இந்த பேராகிராஃப் மேலேயே இங்கே கொடுத்து வச்சுருப்பாங்க, ட்ரைசோமினா டூ என் ப்ளஸ் ஒன்னுன்னு. ஸோ இதுதான் அதோட ஆன்சர். மொத்தம் மனிதர்களுக்கு வந்து நாற்பத்தி ஆறு குரோமோசோம் இருக்குன்னு சொல்லுவாங்க. நாற்பத்தி ஆறுனா இருபத்தி மூணு ஜோடியாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஜோடி வந்து எக்ஸ்எக்ஸ், ரெண்டாவது ஜோடி வந்து எக்ஸ்எக்ஸ். அதே மாதிரி எவ்வளோ வரைக்கும் போகும்னா இருபத்தி ரெண்டு வரைக்கும் போகும். கடைசியாக இருபத்தி மூணாவது ஒரு ஜோடி இருக்குல்ல, அந்த ஜோடி தான் ஒன்று எக்ஸ்எக்ஸ்னு இருக்கும், இல்லைனா எக்ஸ்ஒய்னு இருக்கும். இதில் எக்ஸ்எக்ஸ் இருந்தால் ஃபீமேல், எக்ஸ்ஒய்னு இருந்தால் மேல். இதுதான் டிஃப்ரென்ஸ். மீதி இருக்கிற இருபத்தி ரெண்டு ஜோடியுமே ரெண்டு ரெண்டாக இருக்கும். அதில் இருபத்தி ஒன்றாவது ஜோடியில் வந்து எக்ஸ்எக்ஸ்னு இருக்கிறது பதிலாக எக்ஸ்ட்ராவாக ஒரு எக்ஸ் இருக்கும். அதை தான் இங்கே சொல்லியிருக்காங்க. அது பேர் தான் டவுன் சிண்ட்ரோம். இந்த இந்த டயக்ராமில் கிளியராக கொடுத்துருப்பாங்க. இருபத்தி ஒன்றாவது ஜோடியில் வந்து மூணு எக்ஸ் இருக்கும். சரிங்களா? ஸோ இது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் கொஷின், குளிர் சாதன பெட்டியில் வைக்கும்போது ஏன் பிஸ்கெட் மொறுமொறுப்பு தன்மை மாறாமல் இருக்கிறது? ஆன்சர் வந்து குறைந்த ஈரப்பதம், லோ ஹியூமிடிட்டி. இது வந்து ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குன்னு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் கொஷின், யார் மரபியலின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார்? Answer Mendel. இது நம்ம ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குன்னா டென்த்து சயின்ஸில் லெசன் நம்பர் எயிட்டீனில் இருக்குது. எயிட்டீனில் ஸ்டார்டிங்லேயே இப்படி கொடுத்து வச்சுருப்பாங்க. இங்கே பாருங்கள், கிரேகர் மெண்டல் மரபியலின் தந்தை. நெக்ஸ்ட் கொஷின், இரத்த வகைகளை கண்டறிந்தவர்? Answer Karl Landsteiner. இது நம்ம ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குன்னா டென்த்து சயின்ஸில் லெசன் நம்பர் ஃபோர்டீனில் இருக்குது. நம்ம வந்து அந்த இரத்த சிவப்பணுக்களை பற்றி பார்த்தோம்ல, அதுவும் இதே லெசன்லேருந்து தான் கேட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், கார்ல் லேண்ட்ஸ்டீனர் இரத்த வகைகளை கண்டறிந்தவர். இவர் கண்டுபிடிச்ச இரத்த வகைகள் வந்து ஏ பி ஓ. அப்போது இந்த இரத்த வகை ஏபின்னு ஒன்று இருக்குல்ல, அதை கண்டுபிடிச்சது யாருன்னு கேட்டால் ஆன்சர் வந்து டிகாஸ்டிலோ, அதுக்கப்புறம் ஸ்டர்லி. இந்த பாயிண்ட்டும் இம்பார்ட்டண்ட். சரிங்களா? இதோட வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்த tnpsc எக்ஸாம்ஸோட science கொஷின்ஸ் ஃபுல்லாகவே நம்ம பார்த்துட்டோம். நான் வந்து இதில் ஒரு ஒரு கொஷினுக்குமே ஸ்கூல் புக்கில் எங்கே படிக்கணும்னு கொடுத்துருப்பேன். நீங்கள் ஃபஸ்ட்டு அந்த லெசனுக்கு வந்து ப்ரியாரிட்டி கொடுத்து படிங்க. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு வேறு ஏதாவது சப்ஜெக்ட்லேருந்து வீடியோ போடணுன்னா அதை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.